அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசியாக இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்கள் பெற போகிறீங்க, மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏதாவது கெடு பலன்கள் நடக்க இருந்தால் அதில் இருந்து விடுபட என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு கன்னிராசி நேயர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் உங்களுக்கு விநாயக பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயக பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலமானவங்களுக்கு ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஜோதிடம் கூட. ஸோ உங்களுக்கு ராசி ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் உங்களுக்கு நிறைய விதமான நற்பலன்கள் இவர்களிடம் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காணணும், அதுவும் தொலைபேசி மூலியமாக தீர்வு காணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. சும்மா இருக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அப்படிங்கிறது என்ன ராசி, அந்த ராசிக்கான அதிபதி யார், இந்த ராசியில் என்னென்ன குணாதிசயங்கள் இருக்குது, இவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நன்மை தரக்கூடிய விஷயங்களாக இருக்குது அப்படின்ற விஷயம் முக்கியமாக கன்னிராசிக்காரங்களுக்கே தெரியாதுங்க. அப்படிப்பட்டவங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்க போகிறாங்க அப்படின்றத இதில் பார்க்கலாம். கன்னி ராசி அப்படிங்கிறது கால புருஷனுக்கு ஆறாவது ராசியாக இருக்குது. மேலும் இந்த ராசியுடைய பாகை 150 முதல் 180 வரை அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நிலம் சார்ந்த ராசியாக இருக்குது. மேலும் இரட்டைப்படை ராசி, பெண் ராசியாகவும் சொல்லப்படுது, உபய ராசியாகவும் இருந்துட்டு வருது. மேலும் இந்த ராசியுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தாங்க. மேலும் இந்த ராசிக்கு புதன் உச்சம் அடைகிறது. மேலும் சுக்கிரன் நீச்சம் அடைகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நெற்கதிர் ஏந்திய பெண் வடிவம் உடைய ராசியாக இந்த கன்னி ராசி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தத்துவத்தில் கர்ம தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசியாகவும் இருக்குது. கன்னி ராசிக்காரங்க பொதுவாகவே அறிவு கூர்மையுடையும் நினைவாற்றல் அதிகம் இருப்பவங்களாகவும் காணப்படுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் சிறப்பு வாய்ந்த தன்மைகளை பெற்றிருப்பாங்க. சகிப்புத்தன்மை உடையவங்களாக இருப்பாங்க. மிகவும் புத்திசாலிங்க அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் ஆழ்ந்த ஞானம், அறிவுத்திறனால் மற்றவர்களை தன்வசம் ஈர்த்து கொள்பவங்களாகவும் இவங்க இயற்கையாகவே காணப்படுவாங்க. அறிவு நேர்மையான வழியில் பயன்படுத்தினால் உன்னதமான விஷயம் உங்களுக்கு நடக்கும். மேலும் உழைப்புக்கேற்றாற் போல உயர்வை அடையக்கூடியவங்களாகவும் இந்த கன்னிராசி நேயர்கள் காணப்படுவாங்க. இனிமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. பயணம் செய்ய விருப்பம் உடையவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தின் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், செவ்வாய் நட்சத்திரத்தின் 1, 2 பாதங்களும் இந்த ராசியில் அடங்கியிருக்கு. மேலும் பச்சை, மஞ்சள், நீலம் ஆகிய வண்ணங்கள் இவங்களுக்கு நன்மை பாய்க்கக்கூடிய வண்ணங்களாக இருக்குது. திங்கள், புதன், வெள்ளி போன்ற கிழமைகள் நன்மை தரக்கூடிய கிழமைகளாக இருக்குது. ஆவணி, ஆடி, புரட்டாசி போன்ற தமிழ் மாதங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களிடம் சிறப்பான குணங்கள்ல ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக புத்தி கூர்மையுடையவங்களாக இருப்பாங்க. மிக நுட்பமானவங்களாக காணப்படுவாங்க. தூதுவர்களாக இருப்பாங்க. அறிவாளிகளை ஊக்குவிப்பாங்க. பல்வேறு துறைகளில் ஈடுபாடு அதிகம் உள்ளவர்களாக காணப்படுவாங்க. அன்பாக பேசக்கூடியவங்களாக இவங்க காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களிடம் ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழப்பவாதிகள், தன்னம்பிக்கை இல்லாதவங்க, தற்பெருமை, கர்வம், ஆடம்பரம் உடையவங்க, மற்றவரை குறை சொல்வதில் அதிக அளவில் குணமுடையவங்களாக இவங்க காணப்படுவாங்க. இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை போல் சிறந்த மனிதர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் கன்னிராசி நேயர்களாக இருந்தால் உங்கள் கேரக்டரில் நான் சொன்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உண்மை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுங்கள். இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் சிம்ம ராசியில் இருக்கார். 16ஆம் தேதி கன்னி ராசிக்கு சென்றிருக்காரு சூரிய பகவான். மேலும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில இந்த 7 நாட்களில் மிதுன ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் புதன் பகவான் சிம்ம ராசியில இருக்காரு. ரிஷபத்தில் குரு பகவான் இருக்காரு. சுக்கிர பகவான் கன்னி ராசியில இருக்காரு. மட்டும் இல்லாமல் 18ஆம் தேதி துலாம் ராசிக்கு செல்கிறாரு. கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறாரு. மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறாரு. கன்னியில் கேது பகவான் சஞ்சரிக்கிறாரு. மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவான் இந்த வாரம் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 4 ராசிகளை பயணம் செய்கிறாரு. ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. ஸோ நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமோடு பொறுமையோடு உங்களுடைய செயல்களை செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது அப்படின்றத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதன் பகவானை அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசியில் இந்த 7 நாட்களில் 12 மற்றும் 1ஆம் இடத்துல அமர்வதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தை அவர் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் எதிர்பார்த்த அளவு முன்னேற்றம் கிடைக்குங்க. வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. இதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. கமிஷன் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். உழவுகின்ற நிலவு கூட உற்சாகமான பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த 7 நாட்கள் உங்களுக்கு அமையப்பெற்றிருக்கு. மேலும் செவ்வாய் பகவான் இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில் வந்து 10வது இடத்துல அமர்றாரு. இதனால் தவறான பழக்க வழக்கங்களை கைவிடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் விரோதிகளின் கை ஓங்கும். தெய்வ பக்தியில மனதை ஆட்படுத்திக் கொள்வீங்க. மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் வந்து எந்த இடத்துல அமர்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12வது இடத்துல அமர்றாரு. இதனால வேலை செய்யும் இடத்துல உடன் இருப்பவர்களோட தொல்லைகள் உங்களுக்கு அதிக அளவில் ஏற்படுங்க. கொடுக்கல் வாங்குதல்ல கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்வது நீங்கள் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு பகவான் வந்து இந்த 7 நாட்களில் உங்களுடைய ராசியில வந்து 9வது இடத்துல அமர்றாரு. இதனால் பெரியவர்கள் சந்திப்பால அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. மேலும் கணவன் மனைவி உறவுல கலகலப்பாக இருக்கும். மேலும் சுக்கிர பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில வந்து 1 மற்றும் 2ஆம் வீட்டில் அமர்றாரு. இதனால திருமண காரியங்கள் தள்ளி போகக்கூடும். கணவன் மனைவி உறவு கசப்பாக இருக்கும். மேலும் சனி பகவான் உங்க ராசியில் இந்த 7 நாட்கள்ல 6வது இடத்துல அமர்றாரு. மேலதிகாரிகளின் விரோதம் வராமல் பார்த்துக்கோங்க. அளவறிந்து செலவிடுங்க. மேலும் ராகு பகவான் இந்த 7 நாட்கள்ல உங்களுடைய ராசியில வந்து 7வது இடத்துல அமர்றாரு. இதனால் வெளியூர் பயணங்களில் உடல் சோர்வு உண்டாகும். தொழிலாளர்கள் ஏற்குமாறாக நடந்து கொள்வாங்க. இது வந்து உங்களுக்கு சற்று மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனாலுமே இந்த 7 நாட்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு இந்த கணிப்புங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பாக கணிப்பு மாறும். ஸோ கவலைப்படாமல் இருங்க. மேலும் கேது பகவான் வந்து உங்கள் ராசியில் 1வது இடத்துல அமர்றாரு. இதனால் உங்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் மாற்றம் ஏற்படும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கப்பெற்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் வந்து இந்த 7 நாட்களில் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான மனதார வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து வர கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது கடன் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் கண்டிப்பாக தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக நீங்கள் செய்து பாருங்கள். 3வது செவ்வாய்க்கிழமையே நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் காண முடியுங்க. ஸோ முருகனை நம்பி கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். அவருடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் தெளிவாக பார்த்துருப்போங்க.
இந்த பதிவுகள் அனைத்துமே கன்னிராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமையப்பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கன்னிராசி நேயர்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக இப்போ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் நீண்ட நாள் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வந்து வேண்டதெல்லாம் நினைச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நடக்கும்னு நினச்சிங்களோ அவங்க கண்டிப்பாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நன்றி.